ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்?
இது என்ன இப்படி பாக்குது?
மதுரையில் ராக்காயி அம்மன் கோவிலை பார்த்துட்டு ரிட்டன் வர வழியில் தாங்க இந்த டெம்பிள் சிட்டிக்கு வந்தோம்.
என்னது இது?
ராகி அடை தாங்க, நல்லா பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கும்போது நம்ம
எல்லாரும் ஒன்று ஒன்று டேஸ்ட் பண்ணியாச்சுங்க. அதுவும் ஹெல்த்தியான ஐட்டம் உள்ள டேஸ்ட்டாக இருந்தால் எப்படி விடுவோம்?
அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா?
ஆக்சுவலாக coffee குடிக்கிறதுக்கு தாங்க நாங்கள் இறங்கியே வந்தோம் இங்கே. ஆனால் இந்த ஐட்டம்லாம் பார்த்தோன்னே அது எப்படி சும்மா இருக்கிறது? எல்லாம் பாவு பாஜி, அதுக்கப்புறம் அந்த ஹெல்த்தியான ஐட்டம் சொல்லிட்டு அந்த ராகி, அதுக்கப்புறம் வந்து இது என்னது பேல்பூரி, அப்புறம் ராகி அடையும் வந்து எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் காஃபிக்காக இறங்கிட்டு அது குடிக்காமல் எப்படி, அதுவும் குடிச்சோம்ல. அதுவும் இங்கே பாருங்கள், இந்த சைடில் வேறு இந்த குட்டீஸ் எல்லாம் எப்படி இருந்தாலும் நம்ம இறக்கி வ கூட்டு வருவோம்னு சொல்லிட்டு இங்கே அதோடைய டாய்ஸ் எல்லாம் வர வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறைய அந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸோடைய ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ சைட் பை சைட் இது ஒரு பிஸ்னஸ்ஸு.